கிருஷ்ணகிரி நகர் பகுதியில் பட்டப்பகலில் பெண்ணிடம் செயின் பறிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் சுமார் அரை மணி நேரத்தில் கொள்ளையனை போலீசார் கைது செய்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாரதிராஜா வழங்கிட கேட்கலாம். பாரதி, இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன விவரிங்க?
கிருஷ்ணகிரி ஜக்கப்பன் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் கலைச்செல்வி. இன்று காலை வழக்கம் போல அவர் பணிக்கு செல்வதற்காக சாலையில நடந்து நடந்து சென்று கொண்டிருந்த போது இருசக்கர வாகனத்துல வந்த ஒரு இளைஞர் திடீரென கலைச்செல்வியில் கழுத்துல இருந்த ரெண்டு சவரன் தங்கச் செயினை பறித்து கொண்டு அங்கிருந்து தப்பி ஓடுகிறார். உடனடியாக அலறி அடித்துக் கொண்டு கலைச்செல்வி போலீஸ்ல புகார் அளிக்கிறாங்க. போலீசாரும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த பகுதியில் இருக்க சிசிடிவில ஆய்வு செய்யும் போது அவருடைய இருசக்கர வாகன எண் அவங்களுக்கு கிடைக்குது. இதை உடனடியாக அந்த சரகத்திற்கு உட்பட்ட அனைத்து காவல் நிலையங்களுக்கும் அதே போல எல்லை பகுதியில சாலைகள்ல இருக்கிற போக்குவரத்து போலீசாருக்கும் தகவல் அனுப்புறாங்க அந்த வண்டி எண் குறித்து. இந்த நிலையில அந்த வண்டி அப்படின்றது வந்து ஆந்த் ஆந்திர எல்லையான குருவிநாயக்கம்பள்ளியில, அதாவது தமிழ்நாடு ஆந்திர எல்லையான குருவிநாயக்கம்பள்ளி அப்படின்ற பகுதியில பயணிச்சிருக்கிறது தெரிய வருது. போலீசார் உடனடியா அங்க அந்த வண்டியில சென்ற நபரை கைது செய்யறாங்க. அதுல அவர் ஆந்திராவை சேர்ந்த ஜெகதீஸ்வரர் ஜெகதீஸ்வரர் சுதர்சனகுமார் அப்படின்றது தெரிய வருது. இவர் வந்து தொடர்ச்சியான குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டதும் சொல்ல ஈடுபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அவருடைய குற்ற பின்னணி குறித்து தற்போது போலீசார் விசாரணை நடத்தி வராங்க. அவரிடமிருந்து அந்த கலைச்செல்வியுடைய இரண்டு சவரன் தங்கச்சங்கிலியானது மீட்கப்பட்டிருக்கிறது. போலீசார் விசாரணை வலயத்துல தற்போது சுதர்சனகுமார் இருந்தாலும் அவர் இங்க தமிழ்நாட்டுல கொள்ளையடிச்சிட்டு அடிக்கடி ஆந்திரா தப்பிச் செல்லும் வழக்கம் உடையவர் என்றும் சொல்லப்படுது. அது தொடர்பாகவும் தற்போது போலீசார் விசாரணை நடத்தி வராங்க. போலீசார் துரிதமாக செயல்பட்டதுனால அரை மணி நேரத்துல, அதாவது சம்பவம் நடந்த அரை மணி நேரத்துல குற்றவாளி பிடிபட்டிருக்கிறார் அப்படின்றது முக்கியமான விஷயமா இங்க பார்க்கப்படுகிறது. எனவே எந்த விதமான குற்றச்செயல்கள் நடந்தாலும் போலீசார் போலீசாருக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கணும் அப்படின்றது இந்த சம்பவம் மூலமா தெரிய வருது. ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போயிட்டா தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு குற்றவாளி குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட உடனே ஆந்திராவை நோக்கி சென்ற சென்றிருந்த போதும் போலீசார் எல்லையில அவரை மடக்கி பிடிச்சிருக்காங்க. இந்த விஷயத்துல கிருஷ்ணகிரி போலீசாருக்கு ஒரு பாராட்டு கூட பொதுமக்கள் தெரிவிக்கிறாங்க.
தகவல்களுக்கு நன்றி பாரதி.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.